ஹாய் கைஸ், இது உங்கள் bashaa talkies. நான் உங்கள் பாஷா. நம்ம கேமராமேனு நேற்று விளையாடி முடிச்ச கையோட வீட்டுக்கு போகலாம் வாடான்னா, பானிபூரி வாங்கி தந்தால் தான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டேன். சரி, அவனை பானிபூரி வாங்கி தர வாடா அப்படின்னு சொல்லி அவனை வண்டி எடுக்க சொல்லி கூப்பிட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. அவன் அந்த கடையில் என்னென்ன இருக்குன்னு முன்னாடியே சொல்ல ஆரம்பிச்சிட்டான். பானிபூரி இருக்குன்றா, பேல்பூரி இருக்குன்றா, சிக்கன் அத்தோ இருக்குன்றா, முட்டை அத்தோ இருக்குன்றா, எக் ரோல் இருக்குன்றா, வெஜ் ரோல் இருக்குன்றா, சிக்கன் சமோசா இருக்குன்றா.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் சிக்கன் அத்தோ வேற முட்டையில் போட்டு தருவாங்கண்ணே அப்படின்னு வேற சொல்கிறான். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஒரு சின்ன கடையில் இவ்வளோ தூரம் இருக்குமா? வாங்க இதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கல. நம்ம ஏரியாவில் சிக்கன் அத்தோ போடுறது இதுதான் ஃபஸ்ட்டு கடைன்னு நான் நினைக்கிறேன். விழுப்புரத்தில் வேறு என்ன நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கடைக்கு போன உடனே இவனை பார்த்ததும் அந்த கடைக்காரரு வாங்க வாங்கன்ட்டாரு. இவன் என்கிட்ட சொன்னான், நான் அந்த கடைக்கு புதுசுனே அப்படின்ட்டு.
இவ்வளவு பொய் சொல்லிட்டான் போல இருக்கு.
அங்கே போய் பார்த்தா ஒரு சின்ன கடையிலே எவ்வளோ மெனு, கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட மெனு இருக்குங்க. சிக்கன் அத்தோ, எக் அத்தோ, சிக்கன் சமோசா, அவன் சொன்ன மாதிரி நிறைய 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 சொல்லிகிட்டே போகலாம் போல். இந்த சின்ன கடையில் இவ்வளோவா அப்படின்ட்டு நானே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். கடையையும் பையன் சொன்ன மாதிரி அண்ணன் செமையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காருங்க. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம சாப்பிட வந்ததை சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு சிக்கன் அத்தோவை நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம். அது வர்ற வரைக்கும் அப்படியே கொஞ்சம் வீடியோ.
போதும், இதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நானே சொல்கிறேன். உண்மையாலுமே நல்லா இருந்தது கைஸ். அதில் போட்டு இந்த ஸ்பைசஸ்ஸு, காரம் எல்லாமே இருந்தது. இது காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் தான். ஆனால் குவான்டிட்டி அளவில் பார்த்தீங்கன்னா 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருந்தது உண்மையாலுமே. அது இல்லாமல் அதில் போட்டுக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ்னால் எல்லாமே நல்லா இருந்தது. நல்லாவும் ரோஸ்ட் ஆயிருந்தது சிக்கன்னா. சிக்கன் குவான்டிட்டியுமே நிறையா தான் இருந்தது கைஸ். வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது விழுப்புரத்தில் எங்கே இருக்குன்னா டாடா மோட்டர் வாசல்லே இருக்குது கைஸ். ரொம்ப கலர்ஃபுல்லாகவே இருக்கும், பார்த்தாலே தெரியும் நமக்கு கடை எங்கே இருக்குன்னு. வழக்கம் போல் எல்லாத்தையும் நம்மளே காலி பண்ணிட்டோம் கைஸ். நம்ம கேமராமேனுக்கு நம்ம கொஞ்சம் கூட வைக்கல. அதுக்கு பதிலாக அவருக்கு ஒரு மசாலா பூரி ஒன்று சொல்லிடலாம். நான் ஒரு மசாலா பூரிண்ணா அண்ணங்கிட்ட மசாலா பூரி ஒன்று ரெடி பண்ணணும்னு சொல்லியாச்சு கைஸ். அது எப்படி ரெடி பண்ணுறாருன்னு பார்ப்போம். என்னென்ன போடுறாங்கன்னா கைஸ், பானிபூரி, பொரி, கார்னு, அப்புறம் வந்து ஆனியன் துண்ணெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நமக்கு தந்துடுறாரு கைஸ். மசாலா பூரி வேறு வந்துச்சு கைஸ். பார்க்கும்போதே ரொம்ப டெம்ட் ஆகுது. சாப்பிட்டு பார்ப்போம். இதுவுமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது கைஸ். அதுவும் இல்லாமல் நல்லாவும் இருக்குது. இதுலேயும் நம்ம ஃபஸ்ட்டு வாட்டி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் கேமராமேனுக்கு தராமல். ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையுமே சாப்பிடும்போது உண்மையுமே நல்லா இருந்தது கைஸ். நம்ம ஒன்றும் வீடியோக்காக சொல்லல, உண்மையுமே அல்டிமேட் கைஸ்.
ஹைஜீனிக்காகவும் இருக்குது கைஸ், உண்மையாலுமே நல்லா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு விழுப்புரத்துலேயே ஒன் ஆஃப் the best பானிபூரினா அது இதை தான் சொல்லுவேன் நான். உண்மையாலுமே நல்லா இருக்குது கைஸ், அல்டிமேட்டாக இருக்குது. நீங்கள் விழுப்புரத்துலேயே இருந்தீங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியூரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்தீங்கன்னா ட்ரை பண்ணாமல் போயிடாதீங்க. உண்மையாலுமே நல்லா இருக்குது கைஸ். இது எங்கே இருக்குன்னா திருப்பி சொல்கிறேன், டாடா மோட்டார்ஸ் எதிரில் பக்கத்தில் விழுப்புரம். நம்ம ஏற்கனவே பானி ஆர்டர் பண்ணியிருந்தோம் கைஸ், அதுவும் வந்துடுச்சு. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். அடுத்த வாட்டி நாங்கள் கடைக்கு வரும்போது உண்மையிலே எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். முக்கியமாக ப்ரெட் ஆம்லேட்டும் சிக்கன் காளானும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க காய்ஸ், வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆரே வா, உண்மையிலுமே அல்டிமேட் காய்ஸ். ஃபினிஷிங் டச்சாக நம்ம வேறு பானி வேறு சொல்லியிருந்தோம், அதுவுமே உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது காய்ஸ். நம்ம எப்படி சொல்கிறது, எதிர்பார்க்கவே முடியல. இவ்வளோ சின்ன கடையில் எல்லா வெரைட்டியும் வச்சு அதுவும் நல்லா இருக்குமோன்னு பார்த்தா ஹைஜீனிக்கோட டேஸ்ட்டாக சூப்பர் காய்ஸ், உண்மையுமே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நீங்களே சொல்லுவீங்க ஒன் ஆஃப் the best ஷாப்னு சொல்லுவீங்க. உண்மையாலுமே நல்லாயிருக்கு காய்ஸ். நம்ம சாப்பிட்டதுக்கு கடைசியாக காசு எவ்வளோன்னு கேட்டால் 90 ருபீஸ்னாரு. நம்ம அதை பே பண்ணிவிட்டு சரி போயிட்டு வரோண்ணா பாய்ண்ணான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். மேலும் வீடியோ வேணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பே பண்ண ஸ்க்ரீனில் தெரியும். நம்ம பே பண்ணி விட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. ஓகே பாய். இது திருப்பி சொல்கிறேன், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், பாய்.